ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிசம்பர் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த திரு கார்த்திகை தீப திருநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷமும் கார்த்திகை விரதங்களும் சேர்ந்து வந்து இருப்பது ரொம்பவுமே கூடுதல் சிறப்புகளை வந்து பெற்றுள்ளது. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வழிபாடுகளை வந்து நம்ம செய்து கொள்ள வேண்டும். அதே போல் மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷமும் அதேபோல் சஷ்டி விரதங்களும் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய நாட்களை விட இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம வழிபடும் பொழுது அவர்களுடைய அருளாசியானது நமக்கு முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளை தவற விடாமல் இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை வழிபாடுகளை செய்துக்கோங்க. அதேபோல் முருகப்பெருமானையும் வழிபாடுகளை செய்துக்கோங்க. எப்படி தீபங்களை ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து கொடுத்துருக்கு. அதையும் நீங்கள் போய் பார்த்து எப்படி தீபங்களை ஏற்றணுமோ அதற்கு தகுந்தாற் போல தீபங்களை ஏற்றி பயனடைந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்திற்கு பிறகு இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் காத்திருக்கிறது, இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு முன்னேற்றங்களாக இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு அபிக்யா சொன்ன கணிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கு ஏற்ற அதிர்ஷ்ட பலனை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய கடின உழைப்பால் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த லாபங்களை நீங்கள் பெறலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எதிர்பார்க்கலாங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, சம்பள உயர்வுகளானது கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகள், அதேபோல் வியாபாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சாதகமான காலங்களாகவும் காணப்படும்.
திருமண முயற்சியில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த வகையில் நல்ல வரனானது வந்து பார்த்திங்கன்னா அமையும். காதல் துணையுடன் உறவுகளானது சிறப்பாகவே வந்து இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை மகிழ்ச்சியாகவே நீங்கள் செலவிடுவீர். கட்டத்தில் பணவரவானது எதிர்பார்த்ததை போலவே உங்களுக்கு இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதே வேளையில் ராசியை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செவ்வாய் பார்ப்பதனால மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபங்களானது கிடைக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் ரொம்ப கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சந்திக்க நேரிடுங்க. மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. அதே போல சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. எனவே கவனமாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா பேசுவது நல்லது. பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை கொடுக்கும். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு விவேகமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவது வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்ததற்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காரியங்களானது உங்களுக்கு நடக்கலாம். கவனங்கள் தேவை. வீண் அலைச்சல்களானது ஏற்படும். கலைத்துறையினருக்கு எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கவனங்கள் தேவை. நண்பர்கள் மூலமாகவே வீண் அலைச்சலானது உங்களுக்கு குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியதாக இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே இப்பொழுது தள்ளி போகலாம். வீண் அலைச்சல், வேலை பளுவானது இருக்கும். மேலிடத்திடம் நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மனம் மகிழக்கூடிய காரியங்களானது இப்பொழுது நடக்கும். மாணவர்களுக்குமே ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. அதேபோல் வெற்றிக்கு உதவும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் நல்லது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் மனக்கவலைகளானது ஏற்படும். எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத ஒரு நிலைகளானது உண்டாகலாங்க. பணவரவானது இருக்கும். வாக்கு வன்மையினால் காரிய அனுகூலங்களும் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகளானது ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது. கடன் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் தேவை. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னரே வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையுடன் இருந்த பிணக்க நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க.
முன்கோபங்கள், பிடிவாதங்கள் நீங்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருந்து வந்த மந்த நிலைகளானது மாறி உற்சாகங்களானது இப்பொழுது காணப்படும். வரவுக்கு மேல் செலவுகள் இருந்த நிலைமையும் மெல்ல மெல்ல வந்து மாறும். குடும்பத்தில் எதற்கெடுத்தாலுமே பிள்ளைகளை சத்தம் போடுவதை குறையுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை விட வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலிகள். தாய் வழி உறவினர்களுடன் உறவுகளானது பழிக்கும். அதே நேரத்தில் மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு காத்திருக்கிறது. கவனங்கள் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களிடம் பேசும்போதும் கவனமுடன் பேசவும். தேவையில்லாதவற்றை வந்து பார்த்திங்கன்னா பேச வேண்டாம். தொழில் செய்யக்கூடிய இடத்தில் தர்க்கம் கூடாது. அதே போல் மேலதிகாரிகளினுடைய பலுவானது உங்களுக்கு கொடுக்கலாம். எதையுமே நீங்கள் செய்யக்கூடிய திறமை உங்களிடம் இருப்பதை நீங்கள் உணருங்கள். பாராட்டுகளும் பரிசுகளும் உங்களுக்கு வந்து குவியும். கலைத்துறையினருக்கு மிகவுமே அனுகூலமான காலங்கள் இது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. வாய்ப்புகளானது உங்களுக்கு குவியும். புத்திசாதுரியத்துடன் வந்து பார்த்திங்கன்னா கையாள்வதனால லாபமான ஒரு காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. அதே போல் அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இனிமையான செய்திகளானது தேடி வருங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவியானது கிடைக்க பெறுவீர்கள். புதிய நண்பர்களால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது உண்டாக வாய்ப்புகள் இருப்பதனால கவனமுடன் வந்து இருப்பது நல்லது. பெண்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனங்களானது தேவை. வாழ்க்கை துணைக்கு சந்தேகங்கள் ஏற்படும்படி நடந்து கொள்வதை தவிருங்கள். அதே போல தாயாருடன் தர்க்கம் கூடவே கூடாது. நண்பர்களின் மீது கோபங்கள் கொள்வதையும் தவிர்க்கவும். மாணவர்களுக்கு படிப்பில் மிகுந்த கவனங்களானது இப்பொழுது தேவை. அதே போல் மிகுந்த நிதானமாக எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய வேண்டும். வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிதானங்களானது தேவை. தேவையில்லாத இடங்களில் கருத்து கூற முயல வேண்டாம். அதேபோல் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலவையான ஒரு பலன்களாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீண் குழப்பங்கள், காரிய தடைகளானது ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கும். அதே போல் உங்களுடைய உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது மருத்துவ செலவுகள் தாங்க. சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே உடனே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவரை அணுகி சிகிச்சையை பெற்றுக்கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவன தடுமாற்றங்களானது உண்டாகலாம். பணவரவானது உங்களுக்கு தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீரான நிலைகளானது காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். சிக்கன நடவடிக்கையை வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சிக்கனத்தை வந்து நீங்கள் கடைபிடிப்பீர்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் மந்தமான போக்கானது காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றங்களானது உண்டாகலாங்க. மாணவர்களுக்குமே நிதானமாக ஆழ்ந்த கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. இந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு புலப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பாடங்களை நன்கு படித்து நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது ஏற்படும். உங்களுடைய பெற்றோருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பும் புகழும் வந்து சேரும். அதேபோல் பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிவபெருமானை வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்களானது நீங்கி பிரகாசமான ஒரு எதிர்காலங்களானது அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த கார்த்திகை தீபத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதனால ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு ஒரு பிரகாசமான ஒரு வாழ்வை நீங்கள் வாழ தொடங்கலாம். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடைபெறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.